அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். இந்த சூரியன் மறைந்ததிலிருந்து எங்கே செல்கிறது என்பதாக கேட்கிறார்கள். அந்த தோழர் எனக்கு பதில் தெரியாது யார சொல்லலாம் என்பதாக சொல்கிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேள்விக்கு பதிலை சொல்கிறார்கள். இந்த சூரியன் மறைந்த நேரத்திலிருந்து அல்லாஹ்வுடைய அர்ஷ் இருப்பிடமான அந்த சிம்மாசனத்திற்கு சென்று அல்லாஹ்வை சஜிதா செய்கிறது. அல்லாஹ்வை சஜிதா செய்துவிட்டு தான் உதிப்பதற்காக, கிழக்கே உதிப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே அனுமதி கேட்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். வழக்கமாக இப்படி கிழக்கில் உதிப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே சஜிதா செய்துவிட்டு தான் தினமும் அனுமதி கேட்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு நாள் அதற்கு சஜிதா செய்ய முடியாத நிலைமை ஏற்படுகிறது சூரியனுக்கு. அப்போ வழக்கம் போல் அல்லாவிடத்திலே நான் கிழக்கே உதயமாகலாமா என்பதாக அனுமதி கேட்கிறது அல்லாவிடத்திலே. அல்லாஹு அனுமதியை மறுத்து நீ கிழக்கே உதயமாகக்கூடாது, மேற்கில் தான் உதயமாகும் என்பதாக கட்டளையிடுகின்றான் சூரியனுக்கு. வழக்கமாக சூரியனுடைய இயல்பு பழக்க வழக்கம் என்ன? கிழக்கில் உதயமாகி மேற்கில் தான் மறையும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? நீ மேற்கில் தான் உதயமாக வேண்டும் என்பதாக உத்தரவிடுகின்றான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தினுடைய அழிவு நாள் என்றைக்கு தொடங்க இருக்கிறதோ அந்த அடையாளத்தில் ஒன்றுதான் மேற்கில் சூரியன் உதயமாகும் என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சம்பவத்திலே நாம் ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஃபஜர் தொழுது விட்டு தான் நாம் விடியலை சந்திக்கின்றோம். காலை பொழுதை எப்படி சந்திக்கிறோம்? அல்லாவை 2 ரக்காயத்து ஃபஜர் தொழுது விட்டு தான் நாம் விடியலை சந்திக்கின்றோம், காலை பொழுதை. நம்மை போன்றே சூரியன் என்ன செய்கிறது? சஜிதா செய்துவிட்டு தான், அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்திற்கு அருகிலே சஜிதா செய்துவிட்டு தான் அதுவும் காலை பொழுதை தொடங்குகிறது. அப்போ சூரியனும் காலையினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹுடைய நினைவோடு எழுகிறது, நாமும் அல்லாஹ்வுடைய நினைவோடு எழுகின்றோம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரிலஹா ஸாலிக தக்தீருல் அஸீஸுல் அலீம். சூரியனை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் சூரியனை பற்றி மிகவும் அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ் அதற்கு ஒரு ஏற்பாட்டை, கணக்கை தீர்மானித்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் தான் சூரியன் இயங்குவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிறது என்று இருந்தும் நாம் என்ன செய்கிறோம்? இந்த சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியவில்லையே என்பதாக நாம் புலம்புகின்றோம். அப்போ நினைத்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய கட்டுப்பாடு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் சூரியன் தன்னுடைய வெப்பத்தை எந்த அளவுக்கு வெளிப்படுத்தியிருக்கும்? மனிதன் இந்த உலகத்திலே வாழ முடியுமா? அப்போ அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமாக நாம் நன்றி செலுத்த வேண்டும். நன்றி செலுத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.